நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
7 தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஓசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு 9842722500.
அப்போ வந்து ஒரு 6 கஜம் பட்டு புடவை 12 ரூபா, 9 கஜம் பட்டு புடவை 18 ரூபா, ஒரு சவரன் 12 ரூபா, அதாவது ஒரு கிராம் 1.5 ரூபா.
ம். ஓகே.
இன்னைக்கு 10,000 ரூபா.
1 கிராம் 1.5 ரூபா.
ரெண்டே பேர் தான், ஒன்று டாட்டா, ஒன்று பிர்லா.
2 பேர். பிர்லா.
சரி, அவ்வளோ பெரியவருக்கே அந்த வருத்தம் இருக்குது சரின்னு சொல்லிட்டு நான் அப்புறம் ஜாஸ்தி வருத்தப்படுறதில்ல. அவள் எழுந்துறதுக்கு முன்னாடி நான் கடைக்கு வந்துடுவேன். நான் போகும்போது அவள் தூங்கிட்டு இருப்பாள்.
ஓகே.
அப்படி தான் இருந்தது. அதனால் நாங்கள் ரெண்டு பேர் சில விஷயம் வாரக்கணக்கோடு பேசுறதுக்கு வாய்ப்பே இல்லாமல் இருக்கோம்.
ஓகே.
இவர் ஒரு என் பக்கத்தில் டைரக்டர் கே பாலச்சந்தர் உட்கார்ந்தார். செட்டியார், உங்கள்கிட்ட ஒரே ஒரு விஷயம் தான் எனக்கு ஆச்சரியம், எப்படி டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. டயபெட்டிஸ்க்கு, பிளட் ப்ரெஷருக்கு, அந்த ஸ்டமக் அல்சர் சொல்கிறாங்களே, இது மூணுக்கும் 75% காரணம் மனசு தான். 15ல் இருந்தது 60 crores கொண்டு போனான். அப்புறம் 80, 100, 120, இப்போ இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குன்னு நினைக்கிறேன்.
எக்ஸலண்ட். Chanakyaa நேயர்களுக்கு வணக்கம். முதுமை எனும் பூங்காற்று நிகழ்ச்சியில நம்ம இன்னைக்கு பார்க்க போற விருந்தினர் வந்து அக்கடான்னு உட்கார்ற வயசுல அனாயாசமாக சமுதாய பணிகளை ரொம்ப அடக்கமா செஞ்சுட்டு எங்க பார்த்தாலும் நீங்க அவரை பார்க்கலாம். அது வந்து ஒரு கலை விழாவாக இருக்கலாம், பண்பாட்டு விழாவாக இருக்கலாம், இல்லை ஒரு புத்தக வெளியீட்டு விழாவாக இருக்கலாம், இல்லை ஒரு கோயில் சம்பந்தப்பட்ட விழாவாக இருக்கலாம். எல்லா இடங்கள்லையும் உதவி அப்படின்னு வேணும் அப்படின்னா ஐயாவை கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட்டுக்கு வந்து நல்லி அப்படின்னு சொன்னது போக இன்னைக்கு சமூக சேவை அப்படின்னா ஒரு புரவலர் அப்படின்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய நல்லி ஐயாவை தான் நாம வந்து பார்க்க வந்திருக்கிறோம். நம்மளுடைய நேயர்களுக்கு நம்ம எந்த வயசுலையும் நம்மளால சமுதாய பணி செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்கு இவர் வந்து ஒரு மிகச்சிறந்த உதாரணம். வணக்கம் ஐயா.
வணக்கம். நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்கிறதா இருந்தால் ஹெச் ஆண்டே தான் குருன்னு சொல்லணும். இந்த ஹெச் ஆண்டே சாரை எனக்கு ஒரு 70 வருஷமாக தெரியும். ஏன்னா அவரோட மைத்துனர் என் கூட படித்தார்.
ஓகே.
இங்கே இப்போது இதில் சரவணா இருக்கு இல்லையா, உஸ்மான் ரோட்டில்.
ஆமாங்க.
அங்கே தான் ஒன்று கனரா பேங்க் இருந்து அதுக்கு முன்னாடி அவங்க வீடாக இருந்தது, நாராயண ராவன். அதனால் அவருக்கு என் மேலே ரொம்ப இஷ்டம். அவர் சொந்தக்கார மாதிரி தான் என்னை ஃபீல் பண்ணி நடத்துவார்.
ஓகே.
அவர் வந்து இப்போவும் 98 வயசு, மிஞ்சி 99 ஆரம்பம். இப்போவும் ரெண்டு வேளையும் ஹாஸ்பிட்டலுக்கு வர்றார். வர்றது இல்லாமல் பேஷண்ட்ஸ் பார்க்குறாரு, புக்ஸ் எழுதுறாரு நிறைய. அதாவது அடிக்கடி ஒரு சின்ன சின்ன புக்காக எழுதுவார் அவர். அந்த பழைய விஷயங்கள். அப்போது கான்ஸ்டியூஷனை பற்றி சமயத்தில் ஒரு புக் எழுதினார்.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க ஐயா.
அப்புறம் டாக்டர் அம்பேத்கரை பற்றி ஒரு புக்கு ஒன்று எழுதினார். அந்த மாதிரி அப்போது ஞாபக சக்தி அவ்வளோ தூரம் இன்னும் வச்சுருந்துருக்காரு.
இருக்கு.
சாதாரணமாக நடக்கார். நான் பார்த்தேன், ஒரு ஃபங்க்ஷன், ஒரு டிபார்ட்மெண்ட் ஓப்பன் பண்ணாங்க அவங்க ஹாஸ்பிட்டலில்.
ம். ஆமாம்.
அப்போ என்னை கூப்பிட்டுருந்தார். போனபோது அவர் யாரும் கை பிடிச்சிக்க, நானாவது கொஞ்சம் படி இருக்கும்போது ஒருத்தர் ஓனர் இருக்கா ஒருத்தர் கூட வர சொல்லுவேன். அது மாதிரி வந்து அதே மாதிரி ரூம் பூரா புக்ஸே அடுக்கி வச்சுருந்தார். தென் அடுத்தது புக்கு எழுத போகிறேன்னு சொல்லிட்டு அது அந்த விதத்தில் அவர் பேர் எனக்கு பெரிய மரியாதை. அதே மாதிரி அதிக வயது ஆனவர் கூட அவங்க டியூட்டி, இவர் வந்து கன்சல்டேஷன் மட்டும்தான். சர்ஜன் எம்கே சீனிவாசன் சொல்லிட்டு அவர் இங்கே சாதுலா ஸ்ட்ரீட்டில் இருக்கார். அவர் 92 வயசு, இப்போ 97 வயசு நினைக்கிறேன். 92 வயசு வரைக்கும் சர்ஜரி பண்ணியிருந்தார். எனக்கு ஆச்சரியமாக இருந்தார். அவர் இதில் வாலண்டியர் ஹெல்த் சென்டர் என்னமோ வெஸ்ட் மாம்பலத்தில் இருக்குது.
ஓகே. ஓகே.
அதில் அவர் விசிட்டிங் டாக்டரு. அவர் இப்போ நான் பார்த்தபோது 92 தாண்டிடுது. அப்போது இது பண்ணியிருந்தார், அதாவது சர்ஜரி பண்ணியிருந்தார்.
ஓகே.
அது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா இப்போ கன்சல்டிங் ஒரு மாதிரி சர்ஜரின்னா எனக்கு அந்த முழு கவனத்தோடு செய்யணும் இல்லையா, நமக்கு விரல்களும் ஒத்துழைக்கணும் அதுக்கு.
கண்டிப்பா, கண்டிப்பா சார். ஆமா, ஆமா, ஆமா.
அப்புறம் இப்போ தான் வந்து அவருக்கு கொஞ்சம் கீழே விட்டார், அடிபட்டது. அப்புறம் ரெஸ்ட்டில் இருந்தார். அப்புறம் லேசாக கைதுனா இப்போ வேண்டாம்னு சொல்லிட்டு நிறுத்திட்டார். இந்த யாராவது மருந்து கேட்குற வந்தால் இப்போ வந்து பார்த்து எழுதி கொடுக்குறார்.
ஓகே, ஓகே.
இவங்கெல்லாம் வந்து பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமாக இருந்தது, அவங்க டியூட்டியில் எவ்வளோ பிரியமாக செஞ்சுன்னு வராங்கன்னு.
நாங்க வந்து உங்கள மோட்டிவேஷனா எடுத்துக்கிறோம். நீங்க வந்து இன்னும் நெறைய பேர மோட்டிவேஷனா எடுத்துக்கிறீங்க.
இந்த நேற்று பிரம்மானந்த சபா கமிட்டி மீட்டிங் போயிருந்தேன். நான் பிரசிடெண்ட்டு டிஎஸ் மகாலிங்கன் சன்ஸ்னு one of the oldest car consultants.
Okay.
அவங்க தான் எங்களுக்கு ஃபஸ்ட்டு கார் வாங்கி கொடுத்தாங்க.
ம், ம்.
சும்மா இதுக்கு தொடர்பு இல்லைன்னா கூட சுருக்கமாக சொல்கிறேன்.
கண்டிப்பா சார்.
அது இவங்க கிராண்ட் ஃபாதர் டிஎஸ் மகாலிங்கம்ன்றது 1935 ஆரம்பித்தாங்க.
ஓகே.
எங்கள் கடை 1928 ஆரம்பித்தோம்.
28.
அப்போது 1938 காஞ்சிபுரத்துலேருந்து சாரீஸ் தினம் கொண்டு வர வேண்டியிருக்கு. ஒரு கார் இருந்தால் பரவாயில்ல நினச்சிட்டு இருந்தார். பட் அவர் வாங்கிறதுக்கு அது எவ்வளோ செலவாகும் தெரியாது இல்லை அவங்க பெரியவங்களுக்கு.
கண்டிப்பா.
அப்போ இவர் வந்திருந்தார் கடைக்கு. வந்துட்டு நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி தாத்தா கிட்ட இந்த நல்லி சின்னசாமி ஒரு கார் வாங்கிக்கிறது தானே தினம் காஞ்சிபுரம் போவாங்க வரீங்க பாருங்கள், நான் வந்து இப்போ அங்கேருந்து ட்ரெயினில் வரேன், எனக்கு 10 அணா தான் செலவு, 10 அணா 62 பைசா.
ம், ம், ம். ம். <laughs>
அந்த 10 நாள் செலவில் என்னால் இங்கேருந்து காஞ்சிபுரம் போக முடியுமான்னு சொன்ன. நான் கார் பேபி ஆஸ்டின் கொண்டு வந்தார்.
ஓ!
அது எங்கள் இந்த கார் நாங்கள் அப்போது நம்ம 18 நியூஸ் மாடல் துரைசாமி ரோடு இருப்பாங்க.
ஆமாங்க சார்.
அப்படி திரும்பினா நல்லி ஹேம்லெட் இந்த பக்கம் அங்கே தான் அங்கே இருந்தால் நேர் ஏற்றாப்புல குமரன் கிரியேஷன் கட்டில் ஒரு பெட்ரோல் பங்க் சாமி நடராஜிட்டாருன்னு.
ஓகே. ஆமா. ஓஹோஹோ! ஓகே, ஓகே. ம்.
அப்போல்லாம் கேலன் வந்து கேலன் 10 அணா, அதாவது ஒரு லிட்டர் 2 அணா, ஒரு லிட்டர் 12 பைசா.
ஆமா, கேலன். ம். 2 அண்ணா. ஓ! <laughs> ஓகே.
இந்த லிட்டர் 100 ரூபாய்க்கு வந்துடுது. அதை ஃபில்லப் பண்ணிட்டு அங்கேருந்து புறப்பட்டா காஞ்சிபுரத்தில் செட்டி ஸ்ட்ரீட் நம்பர் 6 எங்கள் வீடு. அந்த வாசலில் போய் நின்று போச்சு, பெட்ரோல் தீர்ந்து போச்சு.
ஓகே. ம். <laughs>
சரி அப்போ நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லி வாங்கிட்டேன். இன்னும் பெரிய ஸ்டோரி இருக்குது அந்த கார், இன்னொரு நாள் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த மாதிரி அப்படி வந்து பழக்கமான குடும்பம். ஸோ எங்களுக்கு அவங்களுக்கு ஒரு நான் பிறக்கிறதுக்கு முன்னாடிலேருந்தே தொடர்பு இருக்குது.
ஓகே.
அவர் டிஎஸ் மகாகிருஷ்ண பேரன், அவர் எங்கள் பாலுன்னு சொல்லிட்டு அவர் ஒரு செக்ரட்டரி, ரவின்னு ஒரு செக்ரட்டரி. நேற்று மீட்டிங் முடிச்சு வரும்போது அப்போ அவர் சொன்னார், பாலு சொன்னார் ரவிக்கிட்ட, இப்போ எனக்கு அடுத்த வருஷம் 70 ஆக போகுது, அடுத்த வருஷம் நான் ரிட்டையர் ஆகிட போகிறேன்னு.
<laughs>
ஏன் 85 வயசு நம்ம பிரசிடென்ட்டுக்கு அவர் இன்னும் வந்து போயிட்டு இருக்கார், நீ இன்னும் ரிட்டையர் ஆகிடுறேன்னு அவர் சொல்லிகிட்டு இருந்தார்.
<laughs> ம்.
அதாவது அது எனக்கு எப்படின்னா, ஒரு இந்த சின்ன வயசு இந்த கடை பேர் பெரிய பற்றுதல் உண்டு. நான் அதாவது பற்றுதல் எப்படி வந்துன்னு நான் சொல்கிறேன். எங்கள் கடையில் அப்போது 1946, அப்போ எனக்கு 6 வயசு, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சிருந்தேன். வீடு பாண்டிச்சாரில் இருந்தது.
ஓகே.
அந்த அங்கேருந்து அதாவது 7 மணிக்கு ஒரு 6 வயசு குழந்தை 2 இடத்துல, இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, இப்போ இருக்க டி நகர் யோசிச்சு பாருங்க, அவ்வளோ அமைதியாக இருந்த டி நகர் வருவேன்.
ம். ஓகே.
அப்போ வந்து ஒரு 6 கஜம் பட்டு புடவை 12 ரூபா, 9 கஜம் பட்டு புடவை 18 ரூபா, ஒரு சவரன் 12 ரூபா, அதாவது ஒரு கிராம் 1.5 ரூபா, இது இன்னைக்கு 10,000 ரூபா.
<laughs> ம். ஓகே. <laughs> 1 கிராம் 1.5 ரூபா. <laughs>
அது அப்படி வந்து அவ வந்து என்ன பண்ண, இப்போ எங்கள் அப்பா என்ன பண்ணார், 100 ரூபா சேல்ஸ் ஆச்சுன்னா எல்லாருக்கும் ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுப்பார்.
ஓ!
எங்களுக்கு பக்கத்தில் உட்லண்ட்ஸ் கிருஷ்ணாராவ் பார்க்லேண்ட்ஸ் ஹோட்டல்னு வச்சுருந்தார்.
<laughs> ம்ஹ்ஹ்ம்.
ரெண்டு நாள் ரொம்ப நல்லா இருக்கும், 12 பைசா ஒரு ஐஸ்கிரீம். அது 90 ரூபாய்க்கு நிற்கும். நான் வந்து 7 மணிக்கு வருவேங்க. அப்புறம் ஒரு சேலை வாங்கினாங்கன்னா 100 கிராஸ், சில சமயம் ஆகும், சில சமயம் ஆகாது.
100 வந்துரும். <laughs>
ஆனால் அன்றைக்கி அப்படி வந்தது என்னை அறியாமல் ஒரு பெரிய அட்டாச்மெண்ட் வந்துருச்சு இந்த கடை. அதாவது தொழிலை பணத்துக்காக பண்ணலை, ஒரு பேஷன் எனக்கு பிடிச்சிருக்கு, அதுக்காக செய்கிறேன்.
இந்த இன்னைக்கும் பார்க்குறோம் சார், நல்லில வந்து செல்லோ டேப் கூட வந்து பேப்பர்ல வச்சு நீங்க அது வந்து ஒரு தொழில வந்து அவ்வளவு தூரம் யோசிக்கும் பொழுது தான் அப்படியெல்லாம் யோசிக்க முடியும்.
ஆமாம், அதான் கஸ்டமர் வசதி தான் முக்கியம்னு நினைக்கிறது.
அது ஒரு பெரிய விஷயமா.
அதுக்காக தான் இவ்வளோ பெரிய எங்கள் இதில் ஒரு 65 கார் நிறுத்தலாம், 65 பைக் நிறுத்தலாம்.
ம்.
அப்போ அது மாதிரி வந்து போயிட்டு இருக்கும்போது அந்த ஐஸ்கிரீமுக்குன்னு வந்தது. அப்புறம் கடையிலே நான் ஒரு பிடிப்பு வந்துடுது. அப்போ அங்கே பக்கத்தில் இருந்தபோது சின்ன கடையாக இருந்தது. அப்போ இந்த இடம் 1951 இங்கே வந்தோம். இங்கே கடை மாடி மேலே வீடு. எங்கள் அப்பா காலத்து நான் இந்த எங்கள் வீடு இங்கே வந்து 74 வருஷம் ஆச்சு.
ஓகே.
அதுக்கு முன்னாடி நாங்கள் பாண்டி பஜார் இருந்தபோது நம்பர் 10 தியாகராய ரோடு, நாங்கள் வேடிக்கையாக நம்பர் 10 டவுனிங் ஸ்ட்ரீட்னு சொல்லுவாங்க.
<laughs>
அது கட்டினது வந்து சி துரைக்கண்ணு முதலியார்னு Imperial Bank chief cashier அவர் கட்டினார்.
Okay.
அவங்க ப்ளூ கலர் பெயிண்ட் அடிச்சு அந்த ப்ளூ பெல்னு பேர் அந்த வீட்டுக்கு.
ஓகே.
அதில் வந்து அன்றைக்கி கிரகப்பிரவேசம் வந்தாங்க. அவங்க அம்மா பார்த்து, என்னங்க இவ்வளோ சின்ன வீடு கட்டுங்க, நம்ம ஃபேமிலிக்கு பத்தாது, விற்றுருங்க அதை, வேறு ஒன்று கட்டுவோன்ட்டாங்க. ஸோ அங்கே அன்றைக்கி கிரகப்பிரவேசம் ஆகணும்னா மறுநாள் விற்கிறதுன்னு சொன்னால் ஒன்று 2 நாள் கழிச்சு விஷயம் எங்கள் தாத்தா போய் பேசி அப்புறம் வாங்கினார்.
ஓ!
26,000 ரூபா 2 கிரவுண்டு இது. அங்கே தான் இப்போ ராமராஜ் இருக்குது.
ஓகே.
நாங்கள் இருந்தால் இங்கே வந்து போவேங்க நான் கடைக்கு.
ம்ஹ்ஹ்ஹ்ம்.
அதுக்கப்புறம் என் ஃபாதர் எனக்கு 12 வயசு இருக்கும்போது ஃபோர்த்தாம் படிக்கும்போது தவறி போயிட்டார். அதனால் நான் எனக்கு நியாயமாக பார்த்து அப்போயே பொறுப்பு எடுத்துக்கணும். அப்புறம் நான் செக்கெல்லாம் சைன் பண்ண முடியாது.
ஆமா.
அதனால் எங்கள் சித்தப்பா கார்டியனாக இருக்கேன்னார்.
மைனர். ம்.
நீ எப்போ பார்த்துக்கிறேன்னு சொல்லி உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிடுறேன்னார். அதுக்கப்புறம் நான் ரொம்ப கனவெல்லாம் என்னென்னு வச்சுருந்தேன். பிஏ ஹிஸ்ட்ரி படிக்கணும், அப்புறம் பிஎல் படிக்கணும் அப்படின்னு. அதெல்லாம் அப்படி போயிடுத்து. அப்புறம் எஸ்எல்சி முடிச்ச உடனே கடைக்கு வந்துட்டேன். அது ரொம்ப இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. முதல்ல ரொம்ப காலேஜ் பண்ண ஒருத்தர் ரொம்ப ஜாஸ்தி இருந்தது. அப்போது 1989 ஜேஆர்டி டாட்டா அவர் வாழ்க்கை வரலாறு புஸ்தகம் ஒன்று வெளியிட்டார். அந்த புஸ்தகத்தில் வந்து அவர் எழுதுகிறாரு, அதாவது அவருடைய அம்மாவோட அம்மா பாரிஸில் இருந்தாங்க. ஸோ பாட்டி வீட்டில் வந்து பாரிஸில் படிச்சிருந்தார்.
ஓகே. ம், ம்.
ஸ்கூல் ஃபைனல் முடிச்சோடனே லீவுக்கு இங்கே வந்திருந்தார்.
ம்.
வந்தபோது அவங்க அப்பா சும்மா ஆஃபீஸ் போயிட்டு வந்தார். 2 மாதம் சும்மா தான் எனக்கு போகிறேன் அது போயிட்டு வந்திருந்தார்.
ஆமா, ஆமா.
அப்புறம் ஃபாதர் தவறி போயிட்டார். ஸோ அவரால் காலேஜ் படிக்க முடியல, ஏன்னா பொறுப்பு ஏற்றுக்க வேண்டியதாகிடுது.
பண்ண முடியல. ம்.
ஆனால் பல பெரிய சாதனைகள்லாம் பண்ணியிருக்கார். இந்த இந்தியாவில் அந்த ஃப்ளையிங் கிளப்பில் பைலட் லைசன்ஸ் கொடுக்குறாங்க இல்லையா, அவர் இது பார்த்தா நம்பர் 1ன்னு போட்டிருக்கோம்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஓ!
அதுதான் ஃபஸ்ட்டு பைலட்டு இந்தியாவில்.
<laughs>
இன்னும் எவ்வளோ சாதனைகள்லாம் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். அவருக்கு எழுதுறாருல இப்போ கூட நான் வந்து எங்கே எவ்வளோ டெக்னாக்ராட்ஸு எவ்வளோ பெரிய பெரிய படிச்சவங்க இருக்காங்க, இருந்தாலும் நான் காலேஜ் படிக்கலைன்னு வருத்தம் எனக்கு ஒரு பக்கம் இருந்துட்டு இருக்கேன்ட்டு. அப்போ வந்து அம்பானியெல்லாம் வரல, 2 பேர் தான், ஒன்று டாட்டா ஒன்று பிர்லா.
2 பேர். பிர்லா.
சரி, அவ்வளோ பெரியவருக்கே அந்த வருத்தம் இருக்குது சரின்னு சொல்லிட்டு நான் அப்புறம் ஜாஸ்தி வருத்தப்படுறதில்ல.
<laughs>
அந்த அட்டாச்மெண்ட் வந்ததுனால, அந்த பேஷன் சொல்கிறாங்க இல்லையா, வந்ததுனால எனக்கு வேலை சோர்வு எனக்கு தெரியறதில்ல. இங்கே அதாவது நான் உட்காந்து பார்த்து எழுதியிருந்தேன்னா அவன் வந்து சொல்லுவான், சார் 9 மணி ஆச்சு கடை கட்டலாமான்னு. அப்போ தான் 9 ஆச்சு எனக்கு தெரியும். அதாவது அவ்வளோ ஒரு இன்வால்மெண்ட் இருந்தது இந்த தொழில். நான் தான் எப்பாவது யாராச்சும் நீங்கள் இளைஞர்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களா கேட்டால், என்னோட ரொம்ப கெட்டிக்காரங்களாக இருக்காங்க அவங்க, நான் சொல்லணும்னு இல்லை. ஆனால் வந்து நம்ம செய்கிற தொழிலில் ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கணும், ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கணும் அந்த தொழில். அது பணத்துக்காக செய்கிறதா இருக்கணும். பணம் உங்கள் உழைப்புக்கு உண்டான கூலி பணமாக உங்களுக்கு வந்துடும்.
கண்டிப்பா.
அந்த நோக்கத்துக்கு செஞ்சீங்கன்னா எப்படா 9 மணி ஆகும் வீட்டுக்கு போகலான்ட்டு நினச்சிட்டு இருப்பீங்க.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
இந்த இன்வால்மெண்ட்டோடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நேரம் போகிறதே தெரியாது.
ம்.
அதனால் அப்படி இருக்கிறது தான் நல்லது. ஆனால் இப்போ இளைஞர்கள் வந்து பல விதத்தில் கேட்டு இப்போ இந்தியாவை பொறுத்த பார்த்தீங்கன்னா 20லேருந்து 40 வயசு வரைக்கும் இருக்கிற இளைஞர்கள் இந்தியாவில் தான் வேர்ல்டுலேயே ஜாஸ்தி.
ம். ஆமாங்க சார்.
நாளைக்கு வந்து சில வருஷத்துக்கு முன்னாடி இவங்களுடைய உதவி உலகம் பூராவுக்கும் தேவையாக இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, இப்போ நான் வந்து இப்போ 1, 2, 3 கடை நான் நடத்தின்னு இருக்கேன்.
ஆமாங்க.
என் சன் 45 கடை வச்சுருக்கான்.
<laughs>
அதில் வீட்டுக்கு கூட ஃபாரின் தான் போயிருக்கான், இன்னொரு கடை ஓப்பன் பண்ணுறது. அதில் 10 இங்கே, 35 வந்து ஃபாரினில்.
ஓகே.
அதெல்லாம் என்னால் கற்பனையோட பண்ணி பார்க்க முடியும். எப்படி அவன் கண்ட்ரோல்.
இல்ல நீங்க உங்களோட வயசுல என்ன உயரம் எட்ட முடியுமோ நீங்க அத எட்டுனீங்க இல்லைங்களா?
ஆமாம், நிச்சயமாக. ஆமாம்.
நீங்க உங்களுடைய பசங்களுக்கு வந்து நான் ஏன்னா இப்ப நான் வரும்பொழுது நீங்க வந்து உங்களுடைய மகள் வந்து கார்ல ஏறி போற வரைக்கும் நின்னு அவங்கள வழி அனுப்பிச்சுட்டு வரீங்க.
ஆ
ஆனால் இன்னைக்கு வந்து எங்களோட வயசுல இருக்கிறவங்களே வீட்ல எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு, நீங்க சாப்பிட்டுக்கோங்க, போட்டு சாப்பிட்டுக்கோங்கன்னு சொல்லிட்டு போற அளவுக்கு இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது அம்மாவுக்கும் உங்களுக்கும் வந்து ஏன்னா ஒன்ஸ் வயசாயிட்டா குழந்தை மாதிரி எல்லாத்துக்கும் முரண்டு பிடிப்பாங்க அப்படிலாம் இன்னைக்கு சொல்லும் பொழுது, நீங்களும் அம்மாவும் எப்படி உங்களுடைய நேரத்தை வந்து பயனுள்ளதா பேசி கழிச்சுப்பீங்க? எந்த மாதிரி உங்களுடைய ஒரு டே இருக்கும் சார் காலையிலேருந்து இரவு வரைக்கும்?
அப்படி என் கதை பார்த்தீங்கன்னா, அவள் எழுந்துறதுக்கு முன்னாடி நான் கடைக்கு வந்துடுவேன். நான் போகும்போது அவள் தூங்கிட்டு இருப்பாள்.
Okay.
அப்படி தான் இருந்தது. அதனால் நாங்கள் 2 பேர் சில விஷயம் வாரக்கணக்கோடு பேசுறதுக்கு வாய்ப்பே இல்லாமல் இருக்கும்.
Okay.
ஏன்னா எனக்கு சமையல்காரர் இருக்காங்க, என்னை பார்த்துக்கிறதுக்கு கூட அசிஸ்டன்ட்ஸ் இருக்காங்க.
Okay. Okay.
அதனால் நான் எங்கள் வீட்டில் அவங்க எதிர்பார்க்குறதே சந்தர்ப்பம் வராது.
Okay. Okay.
இது அவங்ககிட்ட கேட்கணும்னு சொல்லிட்டு அவங்களே எப்பாவது உட்காந்துன்னா சாப்பிட உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் 2 நிமிஷம் பேசி போவாங்க. அது வரைக்கும் பேசிக்கிற சந்தர்ப்பமே 2 பேருக்கு இருக்கிறது இல்லை.
Okay. ஏன்னா நீங்க அவ்ளோ பிஸியா இருக்கீங்க. இப்பயும் நீங்க பிஸியா இருக்கீங்க.
இப்போ ஏன்னா நான் வந்து இப்போ காலம்பரை 8:30 மணிக்கு கடை திறக்கிறாங்க.
<laughs>
எனக்கு ஏஜினால் கொஞ்சம் டாக்டர் சொல்லிட்டு 8 ஹவர்ஸ் நிச்சயம் தூங்கி ஆகணும், மத்தியானம் ஒரு 1 ஹவர் தூங்கி ஆகணும், ஹார்ட்டுக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு.
ம். ஆமா.
அதனால் காலம்பரை அந்த ஃபோன் கால் வரும், அப்படி பேசிட்டு 11:30க்கு தான் வருவேன்.
ஓகே.
இந்த லஞ்சு போகணும், ஒரு 1 ஹவர் தூங்கிட்டு ஒரு 5 மணிக்கு மேலே வந்துடுவேன்.
திரும்ப வந்துடுவீங்க.
பெரும்பாலும் ஈவினிங்கில் எங்கேயாவது ஒரு ஃபங்க்ஷன் இருக்கும்.
நிகழ்ச்சி இருக்கும்.
இன்றைக்கி கூட தூர்தர்ஷனில் அவங்க 4 பேர் ரிட்டையர் ஆகிறாங்க.
ம்.
அது சின்ன ஃபேர்வெல் பார்ட்டி, அது கூப்பிடுவாங்க.
ஓகே, ஓகே, ஓகே.
ஒவ்வொரு வருஷமும் கூப்பிடுவாங்க. ஏன்னா தூர்தர்ஷன் ஆரம்பித்த நாள்லேருந்து தொடர்பு இருக்குது அவங்களோட.
ஓ! சரி, சரி, சரி.
அதுக்காக அதுக்கு போயிட்டு வருவேன்.
<laughs>
அது கல்யாணங்களில் போயிட்டு வருவேன். நான் வந்து இவர் என் பக்கத்தில் டைரக்டர் கே பாலச்சந்தர் உட்கார்ந்தார். செட்டியார், உங்கள்கிட்ட ஒரே ஒரு விஷயம் தான் எனக்கு ஆச்சரியம், எப்படி டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல.
<laughs>
இப்போ கடையிலும் இருக்கீங்க, அதாவது கல்யாணத்துக்கு போனால் அங்கேயும் வரைய பார்க்குறேன், இந்த மாதிரி பொதுக்கூட்டங்கள் அங்கேயும் வரீங்க, வேறு ஏதாவது சபான்னா அங்கேயும் வரீங்க, கடையிலும் இருக்கீங்க, எப்படி சாத்தியமாக இருக்குன்னு.
<laughs>
இது உங்களை மாதிரி பெரியவங்களுடைய ஆசீர்வாதங்க நான் சொன்னேன்.
<laughs>
ஏன்னா நான் ஒரு நாள் எங்கேயா போயிட்டு வந்தேன்னா மறுநாள் போகணுன்னா எனக்கு அலுப்பாக இருக்கும். அவர் சொன்னது,
ம், ம். ஓகே.
நீ வந்து ஒரு நாள் 2 ஃபங்க்ஷனாக கூட அட்டன் பண்ணுறேன் அப்படின்னாரு.
ஆமா, ஆமா, ஆமா. நாங்களே நெறைய பார்க்குறோமே. <laughs>
அவங்க பிரியமாக கூப்பிட்றாங்க, போயிட்டு வரணுங்க, இதை பெரியவங்க அனுக்கிரகம் தாங்கன்னு சொல்லுவேன். அந்த மாதிரி அந்த இன்வால்மெண்ட்டு, ஒரு அட்டாச்மெண்ட்டு, ஃபேஷன் அப்படி இருந்ததுன்னா, பேஷன் இருந்தால் உங்களுக்கு அது இது தெரியாது.
எந்த விதமான உணவு பழக்க வழக்கம் உங்களை வந்து இவ்வளோ தூரம் ஒரு ஆரோக்கியமா இல்லை ஒரு பிரிஸ்கா இருக்க வைக்குதுங்க ஐயா?
அது நான் வந்து இப்போ வெஜிடேரியனு, இட்லி அல்லது தோசை தான் சாப்பிடுவேன். கூடிய மட்டும் இதில் பெரிய இட்லி வந்து ஆவியில் இருக்கிறனால எண்ணெய் அது விஷயம் கிடையாது.
ஆமா.
ஸோ இப்போ ஆசைக்காக துளி ஒரு ட்ராப் நெய் போட்டுப்பேன். தோசையும் அதே மாதிரி எண்ணெய் ஜாஸ்தி, சாரி நெய் ஜாஸ்தி போடாத பண்ண சொல்லுவேன்.
ம்.
மத்தியானத்தில் அதே மாதிரி இப்போ ஒரு அதாவது ரைஸ், ஒரு பருப்பு, கீரை, ஏதாவது ஒரு வெஜிடபிள்ஸு அந்த மாதிரி ஒரு ஏதாவது பழம் ஒன்று சாப்பிட, டாக்டர் இன்ஸ்ட்ரக்ஷன் அது.
வெஜ். ம். ஓகே.
நான் ஈவினிங்கில் வெறும் காஃபி தான்.
ம்.
நைட் வந்து டிஃபனாக சாப்பிட்ருவேன். ஏன்னா வெளியூர் போகும்போது டிஃபன் சாப்பிட்டு பழகி போச்சு.
ஓகே, ஓகே.
வேறு லைட் வெயிட் இருந்தால் அது லைட்டாக ஆகாரம் தான் நல்லதுன்ட்டு.
ம்.
அப்புறம் கொஞ்சம் நேரம் படிப்பேன் நைட்டில்.
ம்.
அதனால் கொஞ்சம் லேட்டாகும் தூங்குறதுக்கு.
ஓகே.
12 மணி ஆகிட்டு, நேற்று 2 மணி ஆகிடுச்சு. இது அப்புறம் அவன் வந்து சொன்னேன், சார் 1 மணிக்கு படுப்பேன்னு சொன்னீங்களே அப்படின்னு சொன்னான்.
<laughs> ம்.
சரி முடிச்சுட்டு வரேன்டான்னு. அந்த படிப்பு அந்த ஒரு ஆசை இருக்கிறனால தான் காலம்பர 11 லேட் ஆகுது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதை மற்றபடி வந்து லைஃப் வந்து கரெக்டாக போயிட்டுருக்கு. டெய்லி வெயிட் பார்த்துருவேன். எல்லாம் எங்கள் டாக்டர் பரத்வாஜன் இருந்தார், அவருடைய இன்ஸ்ட்ரக்ஷனு.
ம். ஓகே.
நான் ஃபேமிலி டாக்டர்னு இருக்காங்க, அவங்க 89லேருந்து அவங்க வாரத்துக்கு ஒரு நாள் சனிக்கிழமை பார்த்து போவாங்க.
ஓகே.
நடுப்புற எதாக இருந்தாலும் அவங்கள கேட்டுப்பேன்.
ஐயா, நீங்க பேசும்போது சொன்னீங்க, நான் வெளியூருக்கு போகும்பொழுது டிஃபன் சாப்பிட ஆரம்பிச்சேன். நீங்க எப்படி பிசினஸ் விஷயமா நிறைய வெளியூர்களுக்கு பயணப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க, நிகழ்ச்சிக்கு பயணப்பட்டுட்டே இருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்ப வந்து உங்களுடைய அந்த உணவு பழக்க வழக்கத்துல எவ்வளோ ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நீங்க யோசிப்பீங்க?
எனக்கு பெங்களூர் போனால் உட்லண்ட்ஸ் எனக்கு ஒத்துக்கும்.
ஓகேங்க.
அது ஆனால் வேறு எங்கேயுமே இப்போ போக மாட்டேன்.
<laughs>
அது மாதிரி ஒவ்வொரு இடத்துல போனீங்கன்னா ஒரு இடம் வந்து நமக்கு சூட்டாக இருந்தால் அந்த இடத்துல கொஞ்சம் டிஸ்டன்ஸாக கூட அங்கேயே போய் சாப்பிட்டு வருவேன்.
ஓ! ஆ. பரவால்ல. ம்.
ஆதி காலத்தில் எங்களுக்கு அவ்வளோ வசதி கிடையாது. அப்போது ஆர்டினரி ரூம் தான் தங்குவோம். இப்போ பாம்பே உதாரணத்துக்கு எடுத்துட்டா செட்டூர் வின்ஸ்டர் கெஸ்ட் ஹவுஸ்னு பிரம்மன் ஸ்டேடியம் நேர் எத்தா போல் அம்பாசிடர் ஹோட்டல் பக்கத்தில்.
ஓகே.
பட் அம்பாசிடர் ஹோட்டல் தங்குறதுக்கு வசதி இல்லை அப்போது.
ம்.
இது என்னென்னா இந்த செவுரு தொட்டால் தொடும். இப்போ இந்த ஜூன் மாதத்தை இப்போ படுக்கும்போது செவுருல கைப்பட்டால் சுடும்.
ஓகே. சுடும். ம், ம்.
இதே எப்படின்னா டெல்லி எப்படி இருக்கும் பாருங்கள்.
கண்டிப்பா.
அப்புறம் தேட்டர், இந்த பக்கம்லாம் தேட்டர் இருக்கும்.
ம்.
1:30 வரைக்கும் 2 வரைக்கும் இந்த தேட்டர் விட்டு போகிற ஜனங்க.
ஓகே.
4 மணிக்கு இந்த டப்பா வாழும் கேள்விப்பட்டிருப்பேன்.
ஆமா, ஆமா, ஆமா.
அதை எடுத்துன்னு அவன் தான் கடை கடைன்னு எடுத்து அடிக்கின்னு இருப்பான் அவன்.
<laughs>
ஆனால் அந்த 2 ஹவர்ஸ் தான் நீங்கள் நிம்மதியாக தூங்க முடியும்.
ஓகே.
அப்படி ஒரு காலம் இருந்தது. பின்னாடி இப்போ பகவான் பொறுத்த வசதி இருக்கிறனால சௌகரியமான ஹோட்டலில் தங்குறோம்.
ம்.
ஏன்னா அந்த
ஸோ எந்த காலத்துலயும் உணவு பழக்கவழக்கம்ன்றது நம்ம சரியாக வச்சுட்டோம் அப்படின்னா, இன்னைக்கு வரைக்கும் ஹெல்ப்ஃபுல்லா.
ஆமாம், நான் அந்த ஊரில் எது நமக்கு ஒத்து போதோ அது தூரமாக தான் அங்கே போய் தான் சாப்பிடுவேன்.
ஆ.
வேறு இடம் மாற்றி சாப்பிட மாட்டேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
வெஜிடேரியனாக இருந்தால் கூட எனக்குன்னு ஒரு இடம் ஸ்ட்ரிக்டாக நம்ம உடம்பு ஒன்றும் பாதிச்சிருக்காது. அதுக்கு அந்த மாதிரி தான் எடுத்துப்பேன்.
ஓகே.
டாக்டர்னு சொல்லிட்டு நீங்கள் உணவு பழக்கம் ஸ்ட்ரிக்டாக இருக்கணும். ஒன்று வெயிட்டு, ரெண்டாவது டயபெட்டிஸ். கடவுள் புண்ணியத்தில் டயபெட்டிஸ் அந்த பார்டரில் தான் இருக்கேன்.
ஓகே.
ப்ளட் ப்ரெஷர் இல்லை.
<laughs>
ஏன்னா இந்த டயபெட்டிஸ்க்கு ப்ளட் ப்ரெஷருக்கு அந்த ஸ்டமக் அல்சர் சொல்கிறாங்களே, இது மூணுக்கும் 75% காரணம் மனசு தான்.
எக்ஸாக்ட்லியா.
25% தான் ஃபிசிக்கல் ரீசனு.
<laughs>
அதனால் எதுவும் நான் அதாவது நடந்ததை பற்றி நினைக்கிறது இல்லை, நடக்க போகிறது எனக்கு தெரியாது.
இதே வார்த்தை தாங்கய்யா ஐயாவும் சொன்னாங்க. ஹண்டே ஐயாவும் இதே வார்த்தையை தான் சொன்னாங்க.
நடக்க போகிறது நமக்கு தெரியாது, எப்படி பிளான் பண்ணுறது?
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால் அப்போ நாங்கள் வெளியூர் போகிறது சில விஷயங்கள் அந்த நிமிஷம் போய் கேட்டால் டிக்கெட் கிடைக்காது.
ஆமா, ஆமா, ஆமா.
Flight ticket, Room booking இதை மட்டும் முன்னாடி செஞ்சிடுவோம்.
okay. செஞ்சிடுறது. ம்.
பாக்கியெல்லாம் வந்து ஏதோ என்ன நடக்கும்னு தெரியாத நம்ம தான் பிளான் பண்ணுவோம்.
கண்டிப்பா, கண்டிப்பாக.
தோராயமாக ஒரு பர்ச்சேஸ் பண்ணுறோன்னா இது ஆவணி மாதம் நல்லாயிருக்கும், கொஞ்சம் அதிகம் பண்ணுவோம்.
ம், ம்.
ஆடி மாதம் குறைச்சிருவோம், அவ்வளோதான் தவிர எதிர்பார்க்கறதே இல்லை.
ஓகே.
அதாவது எக்ஸ்பெக்டேஷன் மனுஷன் இல்லவே இல்லை எனக்கு லைஃப்பில். இது நடந்தால் சரி அப்படின்னு சொல்லிட்டு இருப்பேன். அதனால தான் எனக்கு நான் சொல்கிறேன், ப்ளட் ப்ரெஷர் வரலைன்னா எந்த விதமான எக்ஸ்பெக்டேஷன் கிடையாது.
ஓகே.
எக்ஸ்பெக்டேஷன் தான் ஏமாற்றம் இருக்கும்.
ம், ம்.
நீங்கள் என்ன நினச்சுமோ நடக்கலைன்னா மனசு வருத்தப்படும், ஒரு ஏக்கப்படும், இல்லை கோவப்படும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அது ஒன்றுமே இல்லை சார், நடந்து எதுனாலும் நடந்து சரின்ட்டு இருப்பேன். பிளான் பண்ண ரொம்ப பெருசாக ஒன்றும் பிளான் பண்ண மாட்டேன்.
ஓகே.
இந்த மாதிரி டிக்கெட்டு இதுக்கான பண்ண தவிர இது ஒரு சீசன்னா இவ்வளோ நடக்கலாம்னு ஒரு காரணத்தினால அதனால் பெரிய பாதிப்பு இருக்காது.
ஒரு ம், ம். ஓகே.
ஒருவேளை அந்த ஆனி மாதம் இல்லை ஆடி மாதம், ஆவணி மாதம் எதிர்த்து விற்கிறேன்னா அந்த ஐட்டம் அப்புறம் பின்னாடி தீபாவளி வந்து விற்று போயிடும். அதனால் நான் ரொம்ப அதை பற்றி நினச்சிக்கிறது இல்லை. ஒரு மாதிரி ப்ளசண்ட்டாக இருக்குது எனக்கு வந்து. குழந்தை, சின்ன குழந்தைன்னா ரொம்ப பிடிக்கும்.
<laughs>
என் குழந்தைகள் அப்படியே வளர்த்து இப்போ இந்த இப்போ வந்து இப்போ 2 வயசு இருக்கும்போது என் கூடவே இருப்பாள். இப்போ நான் வழி அனுப்பிச்சேன் இல்லையா, அவள் 1967 அவள் பிறந்தது.
ஓகே. ஆ.
அது தனியாக பாலம் சில்க்ஸ் நடத்தின்னு இருக்கா.
ஓகே. ஆமாங்கய்யா. ம்.
ஆல்மோஸ்ட் அவள் பள்ளிக்கூடம் பார்த்தா நேராக கடைக்கு வந்துடுவாள். அப்போ 2 பேரும் இருந்தால் என்னோட தான் இருப்பாள், விளையாண்டுட்டு இருப்பாள்.
ஓஹோஹோஹோ!
அந்த மாதிரி அது மாதிரி பிள்ளைங்களுக்கு பிள்ளைங்கிறப்ப பேர குழந்தைங்க, பேர குழந்தைங்க, கொள்ளு பேரங்க, கொள்ளு பேரங்கன்னா அப்போ அவங்க குழந்தைங்க அவங்களும் பேர் உயிராக இருக்காங்க, நானும் அவங்க பேர் அதே மாதிரி இருக்கேன்.
ஓகேங்க. கண்டிப்பா, கண்டிப்பாங்க.
எதுவும் எதிர்பார்க்காத ஒரு குணம் சின்ன குழந்தைங்களுக்கு கள்ளங்கபடம் இல்லாத குணம் இருக்குது.
ம், ம். ஆமாங்க, ஆமாங்க.
அதை நான் ரசிக்கிறேன்னு நினைக்கிறேன், எனக்கே தெரியல.
<laughs>
அந்த மாதிரி அவங்க நான் ஒரு வாரம் ஏன்னா அவங்க மற்ற நாள் படிக்க வேண்டியிருக்கும், போய் தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு.
ம்.
அப்போ சனிக்கிழமை மட்டும் ஏன் தாத்தா வரலன்னு சொல்லி ஃபோன் வந்துடும்.
<laughs> ஓகேங்கய்யா.
அப்புறம் இன்னும் கொஞ்சம் போய் விளையாண்டுருப்பேன். அது ஒரு மாதிரி லைஃப் இப்படியே போயிட்டுருக்கு. அதாவது குறைன்னு சொல்கிற மாதிரி நான் என் மனசில் எதுவுமே இது வரைக்கும் நான் எதை பற்றியும் நினைக்கல.
ஓ!
பகவான் இது குறை
அது உங்களுடைய பெருந்தன்மைங்கய்யா. நீங்க எதையுமே குறையா பார்க்கல அப்படிங்கிறது உங்களுடைய பெருந்தன்மை. ஆனா, இந்த வயசுல நீங்க இவ்ளோ சர்வீஸ் பண்ணும்பொழுது, இளைய தலைமுறையினர் வந்து கரெக்ட்டா தான் அவங்களோட வொர்க்க செய்றாங்களா? இல்ல நாங்கலாம் எங்களோட வயசுல செஞ்ச இந்த விஷயத்த இந்த இந்த ஜெனரேஷன் குழந்தைங்க மிஸ் பண்றாங்க அப்படி ஏதாவது யோசிக்கிறீங்களா?
இல்லை. இப்போ நவீன காலங்களில் வசதிகள் இருக்கிறதுனால அதனால தான் என்னோடய சன்னுக்கு அத்தனை பிரான்ச் பார்த்துக்கிறது முடியுது. இப்போ இங்கே உட்காந்த இடத்துலையே நான் அந்த 45 கடையும் இதில் பார்த்துக்கிறான்.
ஓகே. <laughs>
யாராவது ஒரு கவுண்டரில் கஸ்டமர் வந்து திரும்பி போனால் ஃபோன் பண்ணி கேட்குறான், ஏன் அந்த கஸ்டமர் அப்போ அந்த வசதிகள்லாம் கிடையாது.
ஓ! <laughs> கண்டிப்பா, கண்டிப்பா.
ஒன்று. ரெண்டாவது வந்து என்னோடய சன் வந்து படிக்கும்போது நாளைக்கு டெக்ஸ்டைலுக்கு தானே வரப்போன்ட்டு டெக்ஸ்டைல் டெக்னாலஜி படித்தான். அதுக்கப்புறம் வந்து அதனோட பேசிக்காக அந்த வீவிங் இதை பற்றியெல்லாம் கற்றுக்கிச்ச வாய்ப்பு இருந்தது.
ஓகே.
பின்னர் பிரான்ச்சஸ்லாம் அவன் கொஞ்சம் ஏற்கனவே பிரான்ச்சஸ் ஆரம்பிக்கணும்னு ஆசையாக இருந்தான்.
ஓகே.
ஸோ எல்லா பிரான்ச்சஸுமே அவனுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்தது. அதுக்கு அவனுடைய டாக்டர் லாவண்யா நல்லின்னு அவன் வந்து ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில் படித்தான்.
ம். ஓ! ம்ஹ்ஹ்ஹ்ம்.
அதாவது ரொம்ப கெட்டிக்காரி. அது கேம்பஸ் இன்டர்வியூலேயே கிளாஸஸ் முடியுது, மெக்கன்சியை வந்துடுங்கன்னு சொல்லிட்டாங்க.
ஓகே.
மெக்கன்சியில் போய் 3 இயர்ஸ் இருந்தேன். அப்புறம் இங்கே வந்து அப்போ தான் ஆன்லைன் பிஸ்னஸ் ஆரம்பிக்குது.
ஓகே.
அமேசான் தான் கொடிக்கட்டிப்பாக இருந்தாங்க, ஃப்ளிப்கார்ட் இருந்தாங்க, ஒருத்தர் 2 பேர் சின்ன பண்ணிட்டு இருந்தாங்க.
ம், ம்.
இங்கே வந்து அது யாருக்கும் தெரியல, ஓரளவு என் சன்னுக்கு தான் தெரியும். நான் வந்து சாயந்தரம் 7 மணிக்கு போய் உட்காரோம், ஒரு 1.5 மணி நேரம் பார்த்துருந்தேன். அதுக்கப்புறம் அதுக்கு அது ஃபுல் டைம் இருக்க வேண்டிய ஜாப் அது.
ம், ம், ம்.
அது அவனால் முடியாது. அவனுக்கு இவ்வளோ பிரான்ச் வச்சுட்டு டாக்டர் சொன்னா, அம்மா நீ அது மெக்கன்சி முடிச்சோன்னா வந்துடுமா, வந்துட்டேன்னா எனக்கு சௌகரியமாக இருக்கும்.
கண்டிப்பா.
இங்கே ஏன்னா உனக்கு அங்கே பெரிய கம்பெனியில் ஒர்க் பண்ணதுனால உனக்கு ஆன்லைனை பற்றி நல்லா தெரியும்.
ஓகே.
சரின்னா அப்புறம் வந்துட்டா வைஸ் பிரசிடெண்ட்டாக இருந்தா.
ம்.
அவன் கார்பரேட் ஆஃபீஸ் பெங்களூருக்கு மாற்றிக்கிறேன்னா, சரி மாற்றிக்கம்மா அப்படின்னு சொன்னேன்.
ஓகே.
போயிட்டோன்னா அப்போ ஒரு வாரம் இருக்கும். போனால் மிந்த்ராலேருந்து ஒரு இன்டர்வியூ வந்து நம்ம சன் சொன்னோம், இன்டர்வியூ போயிட்டு வா, ஆனால் சேராத, என்ன மரியாதையை கூப்பிட்டுக்க போயிட்டா ஜாயின் பண்ணிட்டாதுன்னு.
ஓ! ம். <laughs> ஓகே.
சரின்னு சொல்லிட்டு போனால் இவன் பார்த்தோன்னே அவங்க you are அப்பாயிண்டட்ட்டாங்க.
ஓகே.
என்னடா இப்படி சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு யோசிச்சா, பெங்களூர் தான் ஆஃபீஸு.
ம், ம், ம்.
அப்புறம் என்ன பண்ணால், நான் வந்து சேர்றேன், ஆனால் எனக்கு சிகாகோவில் சேர்ந்தா சிகாகோவில் என்ன சம்பளம் கொடுப்பீங்களோ அது இங்கே கொடுப்பீங்கன்னு நான் சேர்றேன், அதுக்கும் எஸ்ன்ட்டான்.
<laughs> ஓகே.
அப்புறம் எப்படி மாட்டேன்னு சொல்கிறது?
கண்டிப்பா, கண்டிப்பாங்க.
சரி இருந்தேன். அப்புறம் வந்து சன் சொன்னான், 2 வருஷம் கான்ட்ராக்டு, இனிமேல் இன்டர்வியூ போகாதம்மா, போனால் தான் எனக்கு ஒம்பது அப்படின்னு சொல்லி அது முடிச்சுட்டு வந்தால் அப்படி வந்து இப்படி ஸ்டாக்கெல்லாம் பார்த்தேன்.
<laughs> ம்.
அது தனி டிபார்ட்மெண்ட் இருந்தது பெங்களூரில்.
ஓகே.
இந்த ஸ்டாக் எவ்வளோ கேட்டால் ஏதோ ஒரு அமௌண்ட் சொன்னாங்க அவங்க. டர்ன் ஓவர் பார்த்தா 15 லட்சம் ஒரு வருஷத்துக்கு.
ம்.
இது கொரோனாவுக்கு முன்னாடி.
ஓகே.
இது என்ன இது இவ்வளோ ஸ்டாக் வச்சுட்டு 15 லட்சம் டர்ன் ஓவர் பண்ணுறீங்கன்ட்டு அவங்க டேடி கேட்டிருக்கா. இல்லை நான் அப்படி சாயந்தரத்தில் ஒரு 7 மணிக்கு வந்து உட்காரேன். அப்பா அப்படி இல்லை, எப்போ நீ இது வரையோ நீ அமேசான் மனசில் வச்சுக்கணும், அமேசான் கொடுக்குற சர்வீஸ் நீ கொடுக்கணும், இல்லைன்னு உன்னால் மார்க்கெட்டில் நிற்க முடியாது.
ம், ம்.
நீ அதாவது சேரீ விற்று அடுத்த செகண்ட் ரிமூவ் பண்ணும், சேரீ புதுசாக வந்து அடுத்த செகண்ட் அதில் போட்டுடணும்.
ஓகே.
நீ பாட்டு எடுக்க மறந்துட்டேன்னா அவர் வந்து ஒரு இந்த நம்பர் சரி எனக்கு பிடிச்சிருக்கு சொல்லி பார்த்தா இங்கே இருக்காது, எனக்கு 15 நாள் டைம் கொடுன்னா அப்போ உங்கள்கிட்ட யாரும் வரமாட்டாங்க.
அப்போ இல்லன்னு அவுட் ஆஃப் ஸ்டாக். கண்டிப்பா, கண்டிப்பா. ஓகே.
ஏன்னா அப்படி சர்வீஸ் கொடுக்குறதுக்கு அது ஒரு விதத்தில் அவங்களெல்லாம் பாராட்டணும். ஃபாரின் கம்பெனியெல்லாம் இந்த அவ்வளோ, அதாவது எப்படி தான் செய்யறது.
ம்.
இப்போ உலகம் பூரா எங்கே வேணாலும் நான் ஒரு மணி நேரத்தில் கொண்டு கொடுக்குறேன்றாங்க.
ஓகே. <laughs> ம்.
அந்த மாதிரி இருக்கிறது. அப்புறம் சொல்லிவிட்டு அப்புறம் அவன் எடுத்துட்டு என்ன சொன்னால், அப்புறம் இந்த இடம் எனக்கு போகாதுன்னு சொல்லிட்டு அப்புறம் பக்கத்தில் வீடு, அவருக்கு ஒரே குழந்தை, ஒரு கட்டம் தள்ளி அடுத்த கட்டம் 3 மாடி கட்டம் கிடச்சிது.
ம், ம், ம்.
கிடச்சோன்னே அதை வாடகை எடுத்துட்டு இப்போ அவங்ககிட்ட 140 பேர் ஒர்க் பண்ணுறாங்க.
ஓகே.
3 பேர் அமெரிக்கன்ஸ் இருக்காங்க அதில்.
ஓகே.
ஏன்னா அவங்க வெல்வர்ஸ், அவங்களுக்கு மற்றவங்க சொல்லிக் கொடுக்கறதுக்கெல்லாம் தெரியும் அவங்களுக்கு.
ம், ம், ம்.
அதனால் அவங்க அமெரிக்கன்ஸ் வச்சுருந்தேன். பண்ணிட்டு அப்போ தான் கொரோனா ஆரம்பிக்குது. அதாவது 18th March 2020 கொரோனா ஆரம்பம்.
ம். ஆமா, கொரோனா.
அதுக்கப்புறம் தான் இது ஆரம்பித்தாவ.
ஓகே.
15ல் இருந்தது 60 crores கொண்டு போனான். அப்புறம் 80, 100, 120, இப்போ இன்னும் கூட ஜாஸ்தி இருக்குன்னு நினைக்கிறேன்.
எக்ஸலண்ட். ஓகே.
அதாவது நம்மளோட பல மடங்கு புத்திசாலியாகவும் நான் படங்கு அதாவது வேலை செய்கிறதுக்கு ஆர்வமாக இருக்காங்க. அவளோட குழந்தை, இந்த கொழு பேரன், அவன் வந்து ஏதாவது இளைஞர்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறதுக்கு ஒன்றுமே இல்லை, நான் தான் கற்றுக்கணும்னு சொல்லுவேன்.
ம். ஓகே.
யாராவது தூர்தர்ஷன் மாதிரி என்னை பேட்டியில் கேட்டால்.
<laughs> ம்.
அவன் வந்து ஒரு நாள் அன்றைக்கி பள்ளிக்கூடம் ஒருத்தர் காரில் போய், மம்மி எனக்கு ஒரு இது சம் சொல்கிறது, அதாவது பெருக்கல் தமிழ் சொன்னேன், 4 டிஜிட்டு இன்ட்டு 4 டிஜிட்டு, எனக்கு ஒரு நிமிஷம் டைம் கொடுத்தேன், மனசுலேயே கணக்கு போட்டு ஆன்சர் சொல்கிறேன் சொன்னால்.
ம்.
அதே கரெக்டாக ஆன்சர் சொன்னேன்.
ஓகே.
அவர்கிட்ட கேல்குலேட்டர் போட்டு பார்த்து சரியாக இருந்தது. அதாவது இப்போ வர வர அடுத்தடுத்த ஜென்ரேஷன் இன்னும் கெட்டிக்காரங்களாக இருக்காங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால் அவங்களுக்கு உள்ள வசதி வாய்ப்புகள் எங்களுக்கு இல்லை அந்த காலத்தில். அதனால் ஓரளவு நாங்கள் ஷைன் பண்ணோம். இவங்க வந்து தொழில் துணிச்சல்ன்றது இல்லவே இல்லை.
ம், ம்.
எனக்கு வந்து இது எங்கள் பாப்பா நடத்தினா நான் நடத்தின்னு இருக்கேன். எனக்கு இது ஒரு அட்டாச்மெண்ட் இருக்குது. மற்ற 2 கடை கூட திருச்சி ஒன்று, மதுரை ஒன்று, வருஷத்துக்கு ஒரு தரம் தான் போவோம். அவங்க சொல்லுவாங்க, சார் இப்போ வந்து ரொம்ப நாள் ஆச்சு வந்து போங்க சார்னு சொல்லிட்டு.
ஓகே. <laughs> ம்.
இப்போ இது சன் அப்படி இல்லை, இப்போ போயிருக்கான் கோலாலம்பூரில் இடம் பார்க்கறதுக்கு பார்த்துட்டு, அதுக்கப்புறம் அமெரிக்காவில் 6 பிரான்ச் இருக்குது. அது ஒரு அதாவது முதலாளி வந்து போனார்னு இருக்கணும் இல்லையா, அதுக்காக அதை பார்த்துட்டு வே பேக் ஒரு முறை லண்டன் இதுக்கு போயிட்டு வந்துட்டேன், துபாய் ஷார்ஜாவில் போயிட்டு வந்தேன்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பாங்க. ஓகே.
லண்டனில் வந்துடலான்னு நினச்சிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு 10 days ஆகும்னு நினைக்கிறேன் டூரு. அது வந்து அவனால் அவ்வளோ தூரம் அலைய முடியுது, அதை நான் பாராட்டுறேன். அவனே ஒரு தடவை என்ன பண்ணா, அவன் டாக்டர்கிட்ட லாவண்யா நல்லிக்கிட்ட, எனக்கு 60 வயசு ஆச்சுமா, ரிட்டையர் ஆகலான்றேன்.
ம்.
உங்கள் அப்பாவுக்கு என்ன வயசுன்னு தெரியுமான்னு கேட்டான்.
<laughs>
80 வயசு. அவரே கடைக்கு வந்து உட்காந்துருக்காரு, நீ என்ன ரிட்டையர் ஆகுது, இந்த ரிட்டையர்மெண்ட்டில் ஒன்றும் கிடையாது, போய் வேலை செய்யுன்ட்டேன்.
<laughs> <laughs> ம்.
அதான் சொல்கிறேன், அது அடுத்த ஜெனரேஷன் இன்னும் கூட பொறுப்பாக இருக்காங்கன்றதுக்காக சொல்ல வரேன்.
ஓகே. ஓ! ரொம்ப பெரிய மனசு உங்களுக்கு. ஏன்னா, இன்னைக்கு நிறைய பேர்ட்ட பார்க்கும்போது சொல்றது விஷயம் என்னன்னா, இன்னைக்கு இருக்கிற பசங்க என்னங்க மொபைல்லயே இருக்காங்க, அவங்க எதுவுமே பண்றதில்ல அப்படிலாம் ஒரு நெகட்டிவா பேசும்போது எல்லா விஷயங்களையும் ரொம்ப பாசிட்டிவா நீங்க எடுக்கிறதுனால தான் உங்களுக்கு வந்து உங்க மைண்டு ரொம்ப பீஸ்ஃபுல்லா அடுத்த விஷயங்களை நீங்க வந்து பார்க்க முடியுது அப்படின்னு நினைக்கிறேன்.
இருக்கும்னு நினைக்கிறேன். பேங்க்கு கூட முதல்ல பேங்க்கு நான் கடை ஆரம்பிச்சது 28ல் பேங்க் கூட கிடையாது. அது 1953 பிப்ரவரியில் ராஜேந்திர பிரசாத் வந்து அப்போ எங்கள் அப்பா இருந்தார்.
ஓகே ஓகே.
நான் ஸ்கூலில் படித்து நாங்கள் அங்கேருந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். இந்திரா காந்தி வந்து அது எப்படி நடந்ததுன்னா, அப்போ ஜஸ்டிஸ் கைலாசம் இங்கே இருந்தார்.
ம்.
அவங்க மிஸ்ஸஸ் சவுந்தரா கைலாசம் கவிதையெல்லாம் எழுதுவாங்க.
ஓகே ஓகே.
அவங்களுக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜாக அவங்க அப்பாயின்மெண்ட் கிடச்சிது.
ம்.
மோடி சார் வந்து என்னை கட்டி பிடிச்சிட்டு, you are my propaganda manager for Gujarat in Tamil Nadu அப்படின்னாரு.
ம். <laughs> Okay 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 okay.
சின்ன வயசில் இது பார்த்துருக்கீங்களா? ஹரிதாஸ் 1944 வந்து 44, 45, 45, அது 2-3 தீபாவளி ஓடிச்சு அந்த படம்.
ம். ம்.